Periyar என்பது ஒரு மக்களுக்கான மக்கள் பணி செய்யக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்குது. பெரியாரை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. அதாவது எங்க தலைவர் அவர்கள் பெரியார் திடலுக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, B J P B team, R S S B team, யாரோ பின்னாடி நின்று இயக்குறாங்க அப்படின்னு பல அவதூறுகளை முன்வைத்தாங்க. அந்த அவதூறை முன்வைத்தவர்கள் கூட பலரும் பாராட்டுறாங்க.
ஆண்டுகிட்டு இருக்கிறது ரெண்டு திராவிட கட்சிகள் தான். அதே கொள்கையோட வர்ற விஜய் அவர்கள் என்ன மாற்றத்தை கொடுத்துருவார் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
நீங்க திராவிட கட்சிகள்னா சொல்லாதீங்க, ரெண்டு கட்சிகள் அவ்வளவுதான்.
அவங்க சமூக நீதி பேசிட்டு தானே இருக்காங்க. ஆ ராசா அவர்கள் இப்ப
ஏன் வேங்கவே இல்லை? உங்களுடைய சமூக நீதி நிலைநாட்டப்படவே இல்லை.
நடவடிக்கை போயிட்டு தானே இருக்கு.
எத்தனை வருஷமா எடுப்பீங்க? நாங்க நிலைநிறுத்திக்கிட்டே வரோங்க. எங்ககிட்ட ஆட்சி கிடையாது, எங்ககிட்ட அதிகாரம் கிடையாது, எங்ககிட்ட எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது. ஆனா எங்க கட்சிக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துறோம்ல. இதுதானே அப்ப சமூக நீதி கட்சி, இதுதானே ஒரு சமத்துவ கட்சி. இதை ஏன் திமுக செய்யல, இதை ஏன் அதிமுக செய்யல?
மாநாடு தள்ளி போகுதா? தள்ளி போனா எப்ப நடக்கும்? உங்களோட முதல் படியிலேயே லைட்டா நம்ம சறுக்கிட்டோமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
இல்ல இல்ல, எந்த சறுக்கலுமே கிடையாது பிரதர். திட்டமிட்டு மிக தெளிவாக காய் நகர்த்தி ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியலை நம்ம முன்னெடுத்து வரோம். மாநாடு நடத்துவதற்கு எங்க தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டா போதும், சொன்ன தேதியில் மாநாடு நடக்கும், தோழர்கள் வாங்க அப்படின்னா விக்கிரவாண்டி தாங்குமா? விழுப்புரம் தாங்குமா? தமிழ்நாடு தாங்குமா?
பொதுச் செயலாளர் அவர்களை தாண்டி தலைவர் அவர்களை யாராலும் நெருங்க முடியல. அதற்கு தடையாக பொதுச் செயலாளர் அவர்கள் இருக்கிறார்.
அதாவது காற்றாற்று வெள்ளத்தை மணல் போட்டு தடுக்கவே முடியாது, பெரும் சுனாமியை செங்கல் சுவர் போட்டு தடுக்கவே முடியாது, பெரும் நெருப்பை ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து ஊத்தி அணைக்க முடியாது. அது போன்று காற்றாற்று வெள்ளமாக ஒரு பெரும் நெருப்பாக ஒரு சுனாமியாக வரக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டினுடைய தங்க மகன், இந்த மண்ணின் மைந்தன் தளபதி அவர்கள். அதனால அவர் தலைமையில் மாநாடு நடப்பது உறுதி.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் Loyola Mani அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் எந்த ஒரு தலைவருக்குமே இதுவரை நேரடியாக செலுத்தி மரியாதை செலுத்தி நம்ம பார்க்கல. ஆனா முதன்முறையாக அவர் வந்து பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துறார். இது ஒரு பக்கம் விமர்சனத்துக்குள்ளாகுது, இன்னொரு பக்கம் பாராட்டவும் செய்யறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இவ்வளவு நாள் வந்து நீங்க வந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்டீங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். பெரியார் திடலுக்கு போனது சரியா தவறா?
சரி,
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதாவது பெரியார் என்பது ஒரு கருத்தியல், பெரியார் என்பது ஒரு சித்தாந்தம், பெரியார் என்பது ஒரு மக்களுக்கான மக்கள் பணி செய்யக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்குது. பெரியாரை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. அது வந்து ஒரு கொள்கை தெளிவான சித்தாந்த குறியீடாக தந்தை பெரியார் அவர்கள் இருக்காங்க. அப்போ எங்களுடைய கட்சி என்பது ஒரு கொள்கைக்கான ஒரு கட்சி, ஒரு சித்தாந்தத்திற்கான ஒரு கட்சி. அப்போ நிறைய பேர் கேட்டாங்கல்ல, அதாவது எங்க தலைவர் அவர்கள் பெரியார் திடலுக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, B J P B team, R S S B team, யாரோ பின்னாடி நின்று இயக்குறாங்க அப்படின்னு பல அவதூறுகளை முன்வைத்தாங்க. அந்த அவதூறை முன்வைத்தவர்கள் கூட பலரும் பாராட்டுறாங்க.
இல்லை இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு கொள்கை புரிதலோடு பயணிக்கிறாங்க, தமிழ்நாடு வாழ்வியல் சார்ந்து பயணிக்கிறாங்க, நாங்கள் கூட ஏதோ தப்பாக நினைச்சிட்டோம், அவர் தளபதி அவர்கள் ஒரு நல்ல ஒரு பார்வையோடு வராரு, அவருக்கு வாழ்த்துக்கள் பாராட்டுகள் அப்படின்னு எங்களை தூற்றியவர்கள் கூட இப்போ போற்றுறாங்க. அப்போ நாங்கள் ஒரு தெளிவான ஒரு பார்வையோடு வரோம்ல. அந்த அடிப்படையில் தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்றது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை இந்த உலகத்திற்கு பிரகடனப்படுத்தியிருக்கிறார் எங்க தலைவர் அவர்கள். நான் ஒரு சாதாரண நடிகராக வரல, நடிப்பு என்பது என்னுடைய ஒரு அடையாளம், ஒரு சினிமா துறையிலிருந்து தான் நான் அவ்வளோ பெரிய ஒரு உச்சத்திலிருந்து நான் வரேன் அப்படின்றது ஒரு அடையாளம். அதை தாண்டி வெறும் நடிகராக வரக்கூடியவர்களுக்கு எந்த கொள்கையும் இருக்காது, புரிதலும் இருக்காது என்று தவறாக நினைக்க வேண்டாம். நான் மிக கொள்கை புரிதலோடு, சித்தாந்த தெளிவோடு, சமூக நீதி பார்வையோடு, சமத்துவ உணர்வோடு நான் வருகிறேன் என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு மாநாட்டிற்கு முன்பாகவே ஒரு சின்ன குட்டி மாநாடு நடத்தியது போன்ற ஒரு பிரகடனத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கார்.
ஓகே, நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய சீமான் அவர்கள், ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்றாருன்னா, பெரியாரை வணங்கும் போது ஏன் வந்து தமிழ் இன தலைவர்கள் இரட்டைமலை சீனிவாசன் போன்றோரை வணங்கல விஜய் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த குற்றச்சாட்டு என்பது ஒரு தவறானது தான். அண்ணன் சீமான் அவர்கள் மீது எங்களுக்கு பெரும் மதிப்பு இருக்கிறது, சீமான் அவர்களுக்கு எங்கள் மீது மதிப்பு இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து மக்களுக்காக போராடுறாரு. எட்டு சதவீதம் வாக்குகள் பெற்று ஒரு மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தமிழக வெற்றி கழகமும் தளபதி அவர்களும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடிய மொழிப்போர் வீரர்களை போற்றி கொண்டுதான் இருக்கிறோம். எங்க கட்சியினுடைய தோழர்களும் எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் வ உ சிதம்பரனாருடைய நினைவிடத்திற்கு சென்று புகழ் வணக்கம் நம்ம செலுத்துறோம். இப்ப அண்மையில வணிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த ஐயா வெள்ளையன் அவர்கள் இறந்து போனாங்க. அவர் வந்து இந்த மண்ணுக்காக போராடிய ஒரு தலைவர், ஈழத்தமிழர்களுக்காக போராடியவர், ஒரு சுதேசிய ஒரு போராளி. அந்த தலைவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டு புகழ் வணக்கம் செலுத்தினாங்க. அஞ்சலி அம்மா அஞ்சலி அம்மாள் அவர்கள் சுதந்திரத்திற்காக போராடிய ஒரு பெண் போராளி, அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் புகழ் அஞ்சலி நம்ம செலுத்திருக்கிறோம். பாரதிதாசனுடைய நினைவிடத்திற்கு சென்று நம்ம புகழஞ்சலி செலுத்தியிருக்கோம்.
இது எதுலையுமே விஜய் அவர்கள் கலந்துக்கலையா?
பாரதியார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று நம்ம புகழஞ்சலி செலுத்திருக்கோம்.
அதான கேள்வி.
அதாவது எல்லாவற்றிற்கும் தலைவர் போகணும் அப்படின்றதுலாம் அது வந்து ஒரு தவறுங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு ஒரு கரிஷ்மாட்டிக்கான ஒரு லீடர், ரொம்ப ஒரு வசீகரமான ஒரு லீடர், ரொம்ப ஒரு க ஒரு எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு தலைவராக இருக்கின்ற பொழுது இயல்பாகவே மக்கள் கூட்டம் அலைமோதும். அங்க வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அங்க வந்து ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படும். இதனால் அரசுக்கு ஒரு அவப்பேர் ஏற்படும், இதனால் காவல்துறைக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும். காவல்துறை ஏற்கனவே பல நெருக்கடியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஓய்வில்லாத ஒரு வேலையில இருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துல காவல்துறையினர் இருக்கிறாங்க. நிறைய காவல்துறையினர் தற்கொலை முயற்சிலாம் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்ப இது போன்ற ஒரு நெருக்கடி சூழலை தளபதி அவர்கள் ஏற்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர் செயல்படுறாரு. அவருக்கு வந்து எல்லா இடத்துக்கும் போகணுன்ற ஒரு ஆசை இருக்கு, மக்களை நேரடியாக சந்திக்கணும், எல்லா நினைவிடங்களுக்கும் சென்று புகழஞ்சலி செலுத்தணும் என்கின்ற ஒரு உணர்வு கொண்டவர் தான். அவர் போகணும்னு விரும்புறாரு. ஆனா அந்த சூழல் அப்படி இல்லைல்ல. சூழல் வந்து ஒருபடி மேல இந்த இந்த கட்சிக்கு, அதாவது இந்த ஆளும் அரசுக்கு அவப்பேர் ஏற்பற்ற கூடாதுன்னு எங்க தலைவர் நினைக்கிறார். அவர் நினைச்சிருந்தா எல்லா சமாதிக்கும் போலாங்க. இப்போ அண்ணா அவர்களுடைய செய்தி ஒன்று போட்டார், அறிக்கை வெளியிட்டாங்க அண்ணா குறித்து. நேரடியாக அண்ணா நினைவிடத்திற்கு சென்று புகழ் வணக்கம் தளபதியால் செலுத்திருக்க முடியும். இப்போ தளபதி அவர்கள் இப்போ மெரினாக்கு போனார்னா கூட்டம் கூடுமா கூடாதா?
ஓகே, இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, அரசியல்னு வந்தாச்சு, கட்சின்னு வந்தாச்சு, அப்ப இதற்கப்புறம் அதை செஞ்சான் ஆகணும். அப்ப கூட்டம் கூடும்ல, அப்ப கூட்டம் கூடாமையா இருக்க போகுது? இப்ப இருந்தே அதை நீங்க பழக்கம் படுத்திக்கலாம்ல, ஏன் இப்ப வந்து இல்ல கூட்டம் கூடிரும், அதற்கப்புறம் கூட்டம் கூடுனா அது வந்து ஆளும் கட்சிக்கு அவ பேரா இருக்காரா, காவல்துறைக்கு ஸ்ட்ரகிளா இருக்காதா?
இல்லை, அதாவது தலைவர் அவர்கள் வந்து எங்களுடைய தோழர்களை அரசியல் மயப்படுத்தி கொண்டிருக்காரு. அந்த அறிக்கையில சொன்னார் பார்த்தீங்களா, நான் வந்து இன்னொரு ரெண்டு படத்துல கமிட் ஆயிருக்கேன், படம் முடிந்தது பிறகு நான் நேரடி அரசியலுக்கு வந்துடுவேன், அந்த இடைப்பட்ட காலத்தில் எங்களுடைய தோழர்களை நான் அரசியல் மயப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னார்ல, அது போன்று இப்ப எங்க தோழர்களை அரசியல் மயப்படுத்தி கொண்டிருக்காரு. இப்ப தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்களிடம் வந்து சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம், மத சார்பின்மை, மத நல்லிணக்கம், சாதி ஒழிப்பு, இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு என்றால் என்ன, தமிழ்நாடு வாழ்வியல் என்றால் என்ன, தமிழ்நாடு கலாச்சாரம் என்றால் என்ன, தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடிய தலைவர்கள் யார், தாத்தா ரெட்டைமலை சீனிவாசருடைய நினைவு நாளுக்கு அவருடைய நினைவிடத்திற்கு சென்று புகழஞ்சலி செலுத்துறோம், அயோத்திதாசர் பண்டிதருக்கு நாங்கள் புகழஞ்சலி செலுத்துறோம். அப்போ ஒரு ரசிகர் கூட்டத்தை காலம் காலமாக நீங்க விமர்சித்தார்கள் அல்லவா பத்திரிகையாளர்கள், சில அரசியல் விமர்சகர்கள் வந்து இது ஒரு ரசிகர் கூட்டம், இந்த கூட்டத்தை வைத்து அவர் அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்களா, அந்த ரசிகர்கள் கூட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு மாற்றி எல்லோரையும் அரசியல் தலைவர்களாக மாற்றிருக்கிறார்.
ஓகே
அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கி இருக்கிறார், அரசியல் மயப்படுத்தி கொண்டு இருக்கிறார். அப்போ இப்போ இப்ப நடக்கின்ற இந்த எல்லா சூழலுமே என்பது அரசியல் மயப்படுத்துதல் தான். பெரியாரை படிக்கிறாங்க, அண்ணாவை படிக்கிறாங்க, காமராஜரை படிக்கிறாங்க, காகிதம் இல்லத்தை படிக்கிறாங்க. அந்த தலைவர்களுடைய கொள்கைகளாலும் கோட்பாடுகளாலும் கவரப்பட்டு அது போன்ற சித்தாந்தத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம்ல. இது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் நடவடிக்கை. மிக விரைவில் மாநாட்டுக்கு பிறகு தலைவர் அவர்கள் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி எல்லா இடத்துக்கும் போவாங்க, நேரடியாக மக்களை சந்திப்பாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் ஏற்பட போகிறது.
ஓகே ஆல்ரெடி இங்க தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்கிறது ரெண்டு திராவிட கட்சிகள் தான். அதே கொள்கையோட வர்ற விஜய் அவர்கள் என்ன மாற்றத்தை கொடுத்துருவார் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
நீங்க திராவிட கட்சிகள்னா சொல்லாதீங்க, ரெண்டு கட்சிகள் அவ்வளவுதான்.
ஓகே, சமூக நீதி சித்தாந்தத்தை அவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல.
அவங்க கிட்ட என்ன சித்தாந்தம் இருக்கு, எந்த சமூக நீதி எங்க இருக்கு? அதாவது ஒரே குடும்பத்திலிருந்து பதவியும் ஒரே குடும்பத்திலிருந்து முதலமைச்சர் என்கின்ற பதவியும் வருவது சமூக நீதியா? நீங்க சொல்லுங்க.
இல்ல
அப்போ எங்க சமூக நீதி கட்சின்னு சொல்றீங்க?
சரி, நீங்க இந்த பக்கம் திமுக சொன்னா அந்த பக்கம் அதிமுகல ஒரே குடும்பம் இல்லைல்ல.
அதிமுகவை தான் நம்ம சொல்றோம்.
இப்ப முன்னாடி எம்ஜிஆர் இருந்தாரு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க, அதற்கப்புறம் ஓ பன்னீர்செல்வம் இடை இடைப்பட்ட நேரத்துல முதலமைச்சரா இருந்தாரு, அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாங்க.
நீங்க
யாருமே ஒரே குடும்பம் இல்லையே.
இருந்தாங்க. ஸ்டெர்லைட்ல பதிமூன்று தமிழர்களை சுட்டு படுகொலை செய்தார்கள். அதை நம்ம சொல்லணும்ல.
ஓகே, இப்ப எல்லா ஆட்சியிலையுமே ஒரு குற்றச்சாட்டு சொல்லலாம்.
அப்போ மக்கள் விரோத அந்த குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடாது. மக்களுக்கான மக்களாட்சியை கொடுக்க வேண்டும் என்று மற்றும் ஒரு அரசியல் கட்சியாக இல்லாமல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக நாங்க வரோம். நாங்க திமுகவை நம்பியோ அதிமுகவை நம்பியோ காங்கிரஸை நம்பியோ பிஜேபி நம்பியோ மற்ற கட்சிகளை நம்பியோ நம்ம வரல. நம்ம தமிழ்நாட்டு மக்களை நம்பி வரோம். தமிழ்நாட்டு மக்களிடம் எங்களுடைய கொள்கையை சொல்றோம். தமிழ்நாடு மக்களிடம் எங்களுடைய கோட்பாடுகளை சொல்றோம். எங்களுடைய செயல் திட்டங்களை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்றோம். மக்களுக்கு பிடிச்சிருந்தா தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக போறாரு. மக்களுக்கு பிடிக்கலன்னா மீண்டும் மக்கள் பணி நம்ம செய்ய போறோம். அப்போ அங்க வந்து மக்கள் தான் எல்லாவற்றையும் தீர்மானிப்பாங்க. இப்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார்னா யாரு காரணம்? தமிழ்நாட்டு மக்கள் தான் காரணம். அப்ப எல்லாவற்றையும் மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. அப்ப நாங்க மக்களை நம்பி தான் வரோம், வேற யாரையும் நாங்க நம்பி வரல. மக்கள் எங்களுக்கான அந்த அங்கீகாரத்தை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா காலம் காலமாக சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகத்தை நாங்கள் நிலைநிறுத்துறோம் என்று வாக்குறுதிகள் கொடுக்குறாங்களே தவிர ஆனா எதையும் நடைமுறைப்படுத்துறதே கிடையாது. எழுபத்தைந்து ஆண்டுகால பவள விழாவை திமுக நடத்துது. அந்த விழாவில் அந்த கட்சியினுடைய ஒரு நிர்வாகி பேசுறாரு, கொத்தடிமையாக இருப்பதில் நான் பெருமை கொள்கிறேன்னு சொல்றாரு. இதையா சமூக நீதி சொல்கிறது?
இல்லை,
இதையா சமத்துவம் சொல்கிறது? தந்தை பெரியார் அவர்கள் நீங்க எல்லாம் கொத்தடிமையா இருங்கன்னு சொன்னாரா, இல்ல அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வாங்கன்னு சொன்னாரா?
அடிமைத்தனத்துல வெளில வாங்க.
அண்ணா அவர்கள் வந்து நீங்க கொத்தடிமையா இருங்கன்னு சொன்னாரா, இல்ல அடிமையிலிருந்து வெளியே வாங்கன்னு சொன்னாரா? அப்போ எழுபத்தைந்து ஆண்டு காலம் அந்த அரசியல் கட்சியில இன்று வரை நான் கொத்தடிமையாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன் அப்படின்னா உங்களுடைய சமூக நீதி தோத்துருச்சா இல்லையா?
இல்ல, நீங்க ஒரு நிர்வாகி பேசுறத வச்சு சொல்றீங்க. நான் அதற்கு மேற்பட்ட இப்ப சமூக நீதி அவங்க பேசாத இடம் இல்லை. அவங்க மாநாட்டிலேயா இருக்கட்டும், இல்ல மற்ற இடங்கள்ல அவங்க சமூக நீதி பேசிட்டு தானே இருக்காங்க. ஆ ராசா அவர்கள் இப்ப
ஏன் வேங்கவே இல்லை? உங்களுடைய சமூக நீதி நிலைநாட்டப்படவே இல்லை.
நடவடிக்கை இப்ப விட்டு தானே இருக்கு.
எத்தனை வருஷமா எடுப்பீங்க? ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுல, இன்னொரு அஞ்சு வருஷம், இன்னொரு பத்து வருஷம், இன்னொரு பதினஞ்சு வருஷம், இன்னொரு ஐம்பது வருஷம் எடுப்பீங்களா? இல்லை இன்னும் நூறு வருஷம் கழிச்சு நடவடிக்கை எடுப்பீங்களா? அதுக்குள்ள அந்த மழை தண்ணியை குடித்தவர்கள்லாம் செத்தே போயிடுவாங்க. காலம் தாழ்த்துவது என்பதுவே அநீதி தான். புரியுதுங்களா? கோயிலுக்குள்ள மக்கள் போகணும்னு முயற்சி பண்றாங்க பட்டியலினத்தை சார்ந்த மக்கள். இப்ப இந்த சமூக நீதி அரசுங்கன்னா என்ன பண்ணிருக்கணும்?
கூட்டு போயிருக்கணும்.
என்ன பண்ணாங்க?
கோயிலை மூடினாங்க.
இது சமூக நீதியா சொல்றேன், உங்களுக்கு புரியுதுங்களா?
இல்ல
அப்போ இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற இருங்க, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல கூட்டணி கட்சிகள்லாம் விட்டுருங்க, திமுக மட்டும் இருபது இடங்கள்ல போட்டியிட்டது.
இப்போ
எத்தனை இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க?
இல்ல
அப்போ நாங்க சிறுபான்மையர்களின் பாதுகாவலர்னு சொல்றீங்க, சமூக நீதினு சொல்றீங்க. சமூக நீதி தான் எல்லாருக்கும் சமமான உரிமைகள் கொடுக்கணும், அதானே சமூக நீதி. அப்ப எந்த அடிப்படையில திமுக என்பது ஒரு சமூக நீதி கட்சின்னு நீங்க வந்து எங்களோட ஒப்பிட்டு பேசுறீங்களே? இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் வருகிறது.
எப்படி இப்ப இப்ப வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்க பார்க்கலன்றதுதானே.
அது வந்து நீங்க பார்க்கல, அது நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க.
ம்
தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்றாங்க? பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை சாத்தியம் கிடையாது. பெண்கள் உரிமை பெறணும், பெண்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யணும். அடுப்பாங்கரையில் குழம்பு கரண்டியை பிடித்திருந்த பெண்கள் எல்லாம் கரண்டியை தூக்கி எறிந்து விட்டு கையில் பேனாவை பிடித்து அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். அவர் சொன்னதை செயல் வடிவம் காட்டியவர் எங்கள் தளபதி அவர்கள். எங்க கட்சியினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளராக ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. கட்சிக்கென்று ஒரே ஒரு அணி மட்டும் தான் இப்போ வரைக்கும் உருவாக்கப்பட்டிருக்கு. சேர்க்கை அணி என்று ஒரு அணி உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த அணியினுடைய தலைமை பொறுப்பை இரண்டு பெண்கள் முன்னே முன்னின்று அந்த சேர்க்கை அணியை நடத்தி கொண்டிருக்கோம். அப்போ பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லைன்னு தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்களே, அதை நாங்கள் சாத்தியப்படுத்தி கொண்டிருக்கோம். என் கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளர் யாருங்க? தலைமை நிலை செயலாளர் என்பது மிக உயர்ந்த ஒரு பொறுப்புங்க. அந்த பொறுப்பை காலங்காலமாக நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அடிமைப்பட்டு கிடக்கின்ற ஒரு சமூகத்திலிருந்து ஒரு முக்கிய பிரதிநிதியை மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் எங்க தளபதி அவர்கள் உட்கார வச்சிருக்காரு. இதுதாங்க சமூக நீதி, இதுதாங்க சமத்துவம். நாங்க நிலைநிறுத்திக்கிட்டே வரோங்க. எங்ககிட்ட ஆட்சி கிடையாது, எங்ககிட்ட அதிகாரம் கிடையாது, எங்ககிட்ட எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது. ஆனா எங்க கட்சிக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துறோம்ல. இதுதானே அப்ப சமூக நீதி கட்சி, இதுதானே ஒரு சமத்துவ கட்சி. இதை ஏன் திமுக செய்யல, இதை ஏன் அதிமுக செய்யல? ஏதாவது ஏதாவது ஒரு தலித்தை பொது தொகுதியில நிறுத்திருக்கா திமுக?
இல்ல இல்ல அதிமுக பீரியட்ல தானே தனபால் அவர்களை சபாநாயகராக்குனாங்க ஜெயலலிதா அவர்கள்.
அப்ப நீங்க என்ன வாய்க்கிலேயே சமூக நீதி பேசுறீங்க? நீங்க வந்து எங்களோடு திமுகவை தான் ஒப்பிட்டு கேக்குறீங்க.
இல்ல, நான் திராவிட கட்சிகள் தான் சொல்றேன்.
திமுக இதை பண்ணுது, திமுக இதை பண்ணு.
நான் நான் திராவிட கட்சிகள் தான் சொல்றேன்.
அதிமுக ஒரு இடத்துல கூட நாங்க வந்து திராவிட மாடல், எங்களுடைய கட்சி வந்து ஒரு திராவிட கட்சி அப்படின்னு அவங்க எந்த இடத்துலயும் சொல்லிக்கிறது கிடையாது. இவங்க தான் மூச்சுக்கு முந்நூறு முறை இந்தியாவிலே தலை சிறந்த ஒரு மாடல் திராவிட மாடல், எங்களை போன்று யாரும் ஆட்சி செய்யவே இல்லை, தேனாரும் பாலாறும் ஓடுகிறதுன்னு யார் சொல்றா? திமுக தான் சொல்லுது. அப்ப நாங்க கேள்வி கேட்போம்ல. அப்ப திராவிட மாடல்ல சமூக நீதி இருக்கு, சமத்துவம் இருக்கு, ஜனநாயகம் இருக்கு. நீங்க திராவிட மாடல் ஆட்சி நடத்துறேன்னு சொல்றீங்களே, தந்தை பெரியார் வழியில் ஆட்சி நடத்துறேன்னு சொல்றீங்களே, சமூக நீதி வழியில் ஆட்சி நடத்துறேன்னு சொல்றீங்களே, பேரறிஞர் அண்ணா வழியில் ஆட்சி நடத்துறேன்னு சொல்றீங்களே, ஆனா எதுவுமே செயல் வடிவத்துல இல்லையே, தப்பு தப்பா இருக்க, ஏன் பொய் சொல்றீங்க? ஆட்சி அமைத்தவுடன் மாணவர்களுடைய கல்வி கடனை நாங்கள் ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ஏன் மூன்று ஆண்டுகளாவது இன்னும் ரத்து செய்யாம இருக்கீங்க? ரெண்டாயிரத்தி ப பதினாறுல வந்து வீதியில இறங்கி திமுக போராடியதா இல்லையா? பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று போராடியதா இல்லையா இல்லையா? கொரோனா பேரிடர் காலத்தில் ஸ்டாலின் அவர்களும் அவங்க பையன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அக்கா கனிமொழி அவர்களும் களத்தில் நின்று பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று போராடினார்களா இல்லையா? இப்போ உங்களுடைய ஆட்சி தானே நடக்குது. ஏன் நீங்க மது கடைகளை இழுத்து மூடாம இருக்கீங்க? படிப்படியா மூடுறேன்னு தானே சொன்னீங்க. மூன்று வருஷத்தில் எத்தனை கடையை மூடி இருக்கீங்க? நம்ம மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் பேசுறாங்க, ஒரு கூட்டத்துல பேசுறாங்க, இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களே சாராய கடையை இழுத்து மூடுங்க அப்படின்னு அக்கா கனிமொழி அவர்கள் பேசினாங்க. இப்ப யாரோட ஆட்சி நடக்குது? அவங்க அண்ணனோட ஆட்சி தானே நடக்குது, உங்க ஆட்சி தானே நடக்குது. இப்ப வந்து உங்க கண்ணுக்கு வந்து இளம் விதவைகள் கண்ணுக்கு தெரியலையா? இப்ப சாராயம் குடிச்சு எவனும் சாவலையா? கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஒன்பது பேர் செத்து போனானே, அறுபத்தி ஒன்பது தாய்மார்களுடைய தாலி அருந்ததே, இதுக்கு யாரு காரணம்? இதுக்கு அக்கா கனிமொழி அவர்கள் வெக்கப்படுவாங்களா மாட்டாங்களா? மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இது குறித்தெல்லாம் அக்கா கனிமொழி அவர்கள் பேசணும்ல.
பேசுங்க. மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க, அந்த மாநாட்டில் போயிட்டு அக்கா கனிமொழி அவர்கள் பேச வேண்டும் என்பது என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள். அப்போ நீங்க சொல்றது ஒன்னா இருக்குது, செய்யறது ஒன்னா இருக்குது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு மாற்று சக்தியாக நாங்க வரோம், ஒரு முயற்சியை முன்னெடுக்கிறோம். அதற்கான ஒரு அங்கீகாரத்தை மக்கள் கொடுக்கட்டும், மக்கள் கொடுப்பாங்க. இந்த திமுக அரசின் மீது, இந்த ஆளும் கட்சியின் மீது மக்கள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால மக்களை நாங்க நம்பி வரோம். எந்த மற்ற கட்சி தலைவர்களையோ மற்ற கட்சியோ நம்பி நம்ம வரல. மிக தெளிவா வரோம். மக்கள்கிட்ட வந்து எங்களுடைய வாக்குறுதிகளை சொல்ல போறோம். மக்கள் அதற்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்க போறாங்க.
ஓகே, தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையும் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது இந்த மாநாடு. ஏன்னா கட்சி அறிவித்தது வந்து ஒரு லெட்டர் பேடில் Twitter ல அறிவிக்கிறார். அடுத்ததாக கட்சி கொடி அறிமுகம் அந்த சர்க்கிள்குள்ள நடக்குது, ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர்கிட்ட. பெருசா எதிர்பார்க்கப்பட்டது மாநாடு அப்படின்றது. ஸோ இந்த மாநாடு தள்ளி போறதை நம்ம கண் கூட பார்க்க முடியுது. என்னதான் அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரலைனாலும் அதற்கான நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கப்படல அப்படின்றத பார்க்க முடியுது. மாநாடு தள்ளி போகுதா? தள்ளி போனா எப்ப நடக்கும்? உங்களோட முதல் படியிலேயே லைட்டா நம்ம சறுக்கிட்டோமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
இல்ல இல்ல எந்த சறுக்கலுமே கிடையாது பிரதர். திட்டமிட்டு மிக தெளிவாக காய் நகர்த்தி ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியலை நம்ம முன்னெடுத்து வரோம். இருபது ஆண்டு காலமாக மிக திட்டமிடலோடு செயல்பட்டதால் தான் சாதாரண நடிகராக இருந்தார், இளைய தளபதியாக மாறினார், தளபதியாக மாறினார். இன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக பரிணாமமாகியிருக்கிறார். மிக விரைவில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக போறார். சாதாரண ரசிகர் மன்றமாக இருந்தாங்க. ரசிகர் மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியது. நற்பணி இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறியது. மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமாக மாறியிருக்கு. நாளைக்கு அது தமிழ்நாடு அரசாக மாறும். அப்போ இதெல்லாம் தெளிவான திட்டமிடல் இல்லாமல் சாத்தியமா? அப்போ மிக திட்டமிடலோடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மாநாடும் திட்டமிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ குறிப்பிட்ட தேதியில் நீங்கள் மாநாடு நடத்தலையே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மாநாடு நடத்துவதற்கு எங்க தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டா போதும், சொன்ன தேதியில் மாநாடு நடக்கும், தோழர்கள் வாங்க அப்படின்னா விக்கிரவாண்டி தாங்குமா? விழுப்புரம் தாங்குமா? தமிழ்நாடு தாங்குமா? தாங்காது. லட்சக்கணக்கான கூட்டம் வரும். இதனால் யாருக்கு பிரச்சனை?
தமிழ்நாடு அரசுக்கு.
அரசுக்கு பிரச்சனை, காவல்துறைக்கு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், எங்க தோழர்களுக்கு பிரச்சனை. இதெல்லாம் கூடாது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கின்ற மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரத்தை முன்வைத்தார்ல அண்ணா அவர்கள். அந்த கொள்கையின்படி கட்டுப்பாடோடும் கண்ணியத்தோடும் கடமையோடும் இந்த மாநாடை நடத்தணும். லட்சக்கணக்கான தோழர்கள் வருவாங்க மாநாட்டுக்கு, அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யணும், வந்து போறதற்கான வசதிகளை ஏற்பாடு செய்யணும். அதற்கு எங்களுக்கு ஒரு காலம் தேவைப்படுகிறது. அதற்காக இந்த மாநாடு தள்ளி போகுதே தவிர இந்த அரசு எங்களை அடக்குது, இந்த அரசு எங்களை ஒடுக்குது, இவங்க எங்களை அச்சுறுத்துறாங்க, இவங்க எங்களை வந்து பயமுறுத்துறாங்க அப்படின்னு நாங்கள் ஒன்றும் பயப்படலாம் செய்யல. எந்த கொம்பாதி கொம்பனும் எங்களை எதுவும் பண்ண முடியாதுங்க. இது ஒரு ஜனநாயக நாடு. அதற்கான அதிகாரத்தையும் உரிமையும் அரசமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு, ஆனால் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. மாநாடை நாங்கள் நடத்த போறோம்.
அது முதல் மாநாடு, மாநில மாநாடு, வெற்றி மாநாடு, கொள்கை முழக்க மாநாடு, கொள்கை பிரகடன மாநாடு, ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாநாடு, தமிழ்நாட்டின் அரசியலின் திசைவழி போக்கை மாற்றக்கூடிய ஒரு மாநாடு, இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். அந்த மாநாட்டில் எங்க கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், செயல் திட்டங்கள், கட்சியினுடைய அடுத்த கட்ட பொறுப்பாளர்கள் இது குறித்து அறிவிக்க போறோம். தளபதி அவர்கள் பேச போறாங்க. இந்த அரசுக்கு அவப்பேர் ஏற்படக்கூடாதுன்னு தான் தளபதி அவர்கள் நினைக்கிறாங்க. அதாவது காற்றாற்று வெள்ளத்தை மணல் போட்டு தடுக்கவே முடியாது, பெரும் சுனாமியை செங்கல் சுவர் போட்டு தடுக்கவே முடியாது, பெரும் நெருப்பை ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து ஊத்தி அணைக்க முடியாது. அது போன்று காற்றாற்று வெள்ளமாக, ஒரு பெரும் நெருப்பாக, ஒரு சுனாமியாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டினுடைய தங்க மகன், இந்த மண்ணின் மைந்தன் தளபதி அவர்கள். அதனால் அவர் தலைமையில் மாநாடு நடப்பது உறுதி. அந்த மாநாடு என்பது தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். வாரிசு அரசியலை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். நாங்கள் கொத்தடிமையாக இருப்பதில் பெருமை கொள்கிறோம் என்று சொல்றாங்களா, அவர்கள் எல்லாம் அடித்து விரட்டக்கூடிய ஒரு மாநாடாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு மாநாடாக இருக்கும்.
ஓகே, விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு போறாங்க. ஸோ நீங்களும் மது ஒழிப்பை குறிப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மது ஒழிப்பு மாநாடுல திருமாவர்களுடைய மது ஒழிப்பு மாநாடுல விஜயை நாங்க எதிர்பார்க்கலாமா?
இல்ல, அண்ணன் திருமா அவர்கள், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமா அவர்களுடைய அந்த நோக்கம் நியாயமானது, வரவேற்கக்கூடியது. இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதற்கும் கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள், திருட்டு போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கும் மூல காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்கள் தான். அது அரசாங்கமே வந்து சாராயங்களை விற்பது என்பது வருத்தக்கூடிய ஒரு செயல்தான். அப்ப அந்த அடிப்படையில் ஒரு பூரண மதுவிலக்கை அமல்படுத்தணும், தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு நோக்கத்திற்காக மாநாடு நடத்துறாரு. மாநாடை வரவேற்கிறோம், மாநாடு வெற்றி பெறட்டும். ஆனா இந்த மாநாட்டில் தமிழக வெற்றி கழகம் கலந்து கொள்ளுமா கலந்து கொள்ளாதா என்பதை தலைவர் அவர்கள் தான் அறிவிக்கணும். ஆனா வந்து சாராய கடையை இழுத்து மூடணும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே, இது வந்து கொஞ்சம் உங்க கட்சி சம்பந்தமான விஷயம். இதற்கு நடக்குதா நடக்கலையான்னு தெரியல, ஆனா விமர்சனங்கள் வருது. பொதுச் செயலாளர் அவர்களை தாண்டி தலைவர் அவர்களை யாராலும் நெருங்க முடியல, அதற்கு தடையாக பொதுச் செயலாளர் அவர்கள் இருக்கிறார். இப்படி இருந்தா எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தாலுமே நேரடியாக தலைவரை பார்த்து பேசக்கூடிய தன்மை இருந்தா மட்டும்தான் அந்த கட்சி வளரும். ஆனா இங்க வந்து பொதுச் செயலாளர் ஒரு தடையா இருக்கார். அதற்கு முன்னாடியே ஃபில்டர் பண்ணிடுறார். எது எது போகணுமா இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரோ அந்த மாதிரி தான் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு விமர்சனமா வைக்கிறாங்க, ஒரு வதந்தியாவும் இருக்கு. இது நீங்க கட்சியில இருக்கிறதுனால இது இதோட உண்மைத்தன்மை என்ன?
அதாவது நீங்களே சொல்லிட்டீங்க, விமர்சனமாக இருக்கிறது, வதந்தியாக இருக்கிறது. போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவார் தூற்றுவோர் தூற்றட்டும். மிக தெளிவாக இருக்கு. இந்த கட்சி என்பது ஒரு ஜனநாயக கட்சி. நம்ம கட்சி என்பது ஒரு சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்று வரக்கூடிய ஒரு கட்சியில நீங்க சொல்ற விமர்சனங்கள்லாம் கிடையாது. பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு இடத்துல இருக்கிறார். தளபதி அவர்களுடைய பயணத்தில், வாழ்க்கை பயணத்தில், சினிமா பயணத்தில், அரசியல் பயணத்தில் மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக பொதுச் செயலாளர்கள் அவர்கள் இருப்பதால் தான் கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
பொதுச் செயலாளர் அவர்கள் மிகவும் ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு நபர், மிக எளிதில் அணுகக்கூடியவர். எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணாலும் நீங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட பேசலாம். எந்த உதவிகள் கேட்டாலும் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் செய்வாங்க. தளபதி அவர்கள் ஏதேனும் உத்தரவிட்டால் அதை தளப தளபதியின் தளபதியாக நின்று செயல்படக்கூடியவர் தான் வந்து எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள். அதனால வந்து எங்கள் பொதுச் செயலாளர்கள் ரொம்ப இயல்பாக பழகக்கூடிய ஒரு சகோதரத்துவ உணர்வோடு இருக்கிறாரு. தளபதி அவர்கள் வந்து மாவட்ட தலைவர்களோடு நாள்தோறும் கலந்தாய்வு கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மாநாடு தொடர்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கட்சியினுடைய உட்கட்டமைப்பு தொடர்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து நாங்கள் வெளியில சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? எங்கள் கட்சியில் இந்த மீட்டிங் நடக்குது, நாங்கள் நாளைக்கு இதை பண்ண போகிறோம், நாளைக்கு அதை பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது கட்சிக்கு பின்னாடி எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. நாள்தோறும் நலத்திட்ட உதவிகள் நடந்துகிட்டு இருக்கு. தளபதி அவர்கள் சொல்றாங்க, எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்கள் களத்திற்கு சென்று உதவி செய்கிறாங்க. அப்போ அவங்க வைக்கிற விமர்சனம் எப்படி உண்மையா இருக்கும்? விமர்சனம் என்பது விமர்சனம், அது ஒரு வதந்தி, அவ்வளவுதான்.
விஜய் அவர்கள் பெரியார் சிலைக்கு மாலை செலுத்துவதற்கு முன்பாகவே முதல்ல போட்ட ஒரு ட்வீட் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து. பெரியாரையும் சொல்றாரு, பிரதமர் மோடிக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. ஒரு மாதிரி மேம்போக்கான ஒரு பார்வையில் இருக்காரா அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
இது வந்து அரசியலுடைய பண்பின் உச்சம்.
ஓகே,
அதாவது வந்து அவர் நாட்டின் பிரதமருங்க. திரு மோடி அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் தானே, வானத்திலிருந்தெல்லாம் குதிக்கலல்ல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமருக்கு, ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு, ஒரு கட்சியினுடைய தலைவராக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. ஒரு கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு நேரடியாக சென்று மலர் மலர் வைத்து அஞ்சலி செலுத்துறாங்க. இது வந்து அரசியலில் நாகரிகம், அரசியலின் பண்பாடு, அரசியலின் கலாச்சாரம். எதிரெதிர் திசையில் பயணித்தாலும் கூட நல்லது கெட்டதுக்கு நம்ம பேசிக்கிறது எந்த தவறுமே கிடையாதுல்ல. அந்த அடிப்படையில் தான் நீங்க பார்க்கணுமே தவிர இதுல போய் விமர்சனத்தை நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம மூர்க்கமாக மதவாதத்தையும் சாதியவாதத்தையும் நம்ம எதிர்க்கிறோம். நம்ம தளபதி அவர்கள் எதிர்க்கிறாங்க. மதத்தை வைத்து பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவர்கள், சாதியை வைத்து பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை முதன்மையாக நம்ம எதிர்க்கிறோம். நம்ம விரும்புறது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற சமத்துவ அரசியல் தான். அதனாலதான் சாதி, மதம், பிறந்த இடம், பாலினம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்க பாடுபடுவோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்போம் என்று அவர் மட்டும் கடைபிடிக்காமல் அவர் பின்னாடி வரக்கூடிய லட்சக்கணக்கான தோழர்களையும் கடைபிடிங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். ஒரு ஒரு பண்பட்ட, ஒரு கருத்தியல் தெளிவு கொண்ட, ஒரு அர அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஆரம்பத்துல வரும்போது தமிழ் தேசிய அரசியல் தான் விஜய் அவர்கள் பேச போறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேராலையும் சொல்லப்பட்டது. ஆனால் அவர் பெரியாரை ஆதரிக்கவும் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இவரும் திமுக போன்ற தமிழ் தேசிய அரசியல் பேசாத திராவிட கொள்கையை தான் ஏத்துட்டு வர போறாரு மாதிரி இருக்கு. அப்படிங்கும்போது இது தமிழ் தேசியம் கிடையாது, திராவிடம் அல்லாததான் தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த பார்வையே ரொம்ப தவறு பிரதர்.
சமூக நீதி சமத்துவம் அப்படின்னு சொல்லிட்டாவே அது வந்து மனிதம் சார்ந்த அரசியல், அது வந்து ஒரு மனிதத்துக்கான அரசியல். அதை தமிழ் தேசியமும் பேசுகிறது, திராவிடமும் பேசுகிறது. இந்த திராவிடமும் என்பது வேற, தமிழ் தேசியம் என்பது வேற என்று நம்ம குழப்பிக்கவே வேணாம். ரெண்டுமே ஒண்ணுதான். இரண்டுமே சமூக நீதியை பேசுகிறது, ரெண்டுமே சமத்துவத்தை பேசுகிறது, மக்களின் உரிமையை பேசுகிறது. ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, பிரிவினைகள் இருக்கக்கூடாது, சாதி சண்டை இருக்கக்கூடாது, மத சண்டைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். தந்தை பெரியார் அவர்கள் திமுக கட்சிக்கு பத்திரம் எழுதிலாம் கொடுக்கல. அதே போன்று அண்ணா அவர்களையும் திமுக கட்சிக்கும் அதிமுக கட்சிக்கும் பத்திரம் எழுதிலாம் கொடுக்கல. தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் தமிழ்நாட்டு தலைவர்கள், தமிழ் மக்களுக்கான தலைவர்கள், கொள்கை தலைவர்கள். இந்த தமிழ் மண்ணுக்கென்று ஒரு வாழ்வியல் இருக்குல்ல, அந்த வாழ்வியலுக்கான ஒரு தலைவர்களாக தான் பார்க்கணும். தந்தை பெரியார் அவர்கள் தொண்ணூத்தாறு வயதில் மூத்திர சட்டியை கையில் பிடித்து கொண்டு வீதி வீதியாக யாருக்காக போராடினார்?
தமிழ் மக்களுக்காக.
அப்ப அவர் தமிழ்நாட்டுக்கான தலைவர் தானே. தமிழ்நாடு தமிழருக்கே என்று கைகளில் பச்சை குத்தி கொள்ளுங்கள் சொன்னது யாரு?
அண்ணா அவர்கள்,
அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காங்க, தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
பெரியார் அவர்களும் சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியவர் யாரு?
அண்ணா பேரறிஞர் அண்ணா.
அப்போ அவர்களை கொண்டாடாம நம்ம யாரை கொண்டாடுறது? அப்ப நாங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கோங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுங்க. சாஸ்திரத்தை நம்புவதை விட உன் அறிவை நம்பு, மனிதனை நினை என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களை மேலே கொண்டு வருவதற்காக போராடிய தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். இவரை தவிர்த்து விட்டு என்ன அரசியல் பேச முடியும்? தந்தை பெரியார் அவர்கள் பேசியது வந்து சுயமரியாதை அரசியல், சமூக நீதி அரசியல், தீண்டாமை இருக்கக்கூடாது என்று சொல்ல அரசியல், சமத்துவ அரசியல். இதை தான் தமிழ் தேசியம் பேசுகிறது. அப்போ பெரியார் அவர்கள் பேசிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய அரசியல் என்பது பெரியார் அவர்கள் பேசக்கூடிய அரசியல். அதனால வந்து தமிழ் தேசியம் என்பது வேற, திராவிடம் என்பது வேற அப்படின்ட்டு நம்ம பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பேசக்கூடிய அரசியல் என்பது சமத்துவ அரசியல். அந்த சமத்துவ அரசியலில் எல்லாமே உள்ளடக்கமாயிரும்.
இப்ப சமீபத்துல திமுகவை பொறுத்தவரையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக வாய்ப்பு இருக்கு, அமைச்சரவையில் மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் அவர்களே சொல்றாரு. ஸோ இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி அவங்க அப்பா தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, வலிக்கிறது பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஒருவேளை இருபது நாளுக்கு பிறகு பழுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிடலாம் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. பழுக்கட்டும், சந்தோஷம்தான். அந்த பழுத்த பழம் இனிப்பாக இருந்தால் மக்கள் வரவேற்பாங்க, கசப்பாக இருந்தால் தூக்கி எறிந்து விடுவார்கள். காலம்தான் தீர்மானிக்கும்.
எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.